Damayanthi சீரியலில் இன்றைக்கி என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம் வாங்க. எபிசோட் ரொம்ப அருமையாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாம ஃபுல்லோடையும் கேளுங்க. அதுக்கு நான் இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் மட்டும் பாருங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக ஆதரவு வந்தாங்க. நம்ம தமயந்தி வந்து அப்படியே கடந்து போயிட்டே இருக்காங்க. என்னடா அது ஒன்றும் புரியலையே, கௌதம் வேற காரை பார்க் பண்ணிட்டு வரேன்னு சொன்னாப்புல, சரி வரட்டும் நம்ம மாட்டு போவோம்னு சொல்லிட்டு போயிட்டே இருக்கிறப்ப கௌதம் வந்து ஒருத்தருக்கு வந்து ஃபோன் பண்ணுறாங்க. பிங்க் கலர் புடவை கட்டிட்டு வரல, அவள் தான் தமயந்தி, பார்த்து கவனமாக வந்து செஞ்சு விட்டுரு சரியானோன்னா, சரி சார் நீங்கள் சொன்ன மாதிரியே சிறப்பாக செஞ்சுட்டா போச்சுன்னு சொல்லிட்டு ஃபோனை வச்சுட்டு அப்படியே இது மாதிரி பண்ணிடுறாங்க. கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடி தான் தமயந்தி வந்து ஏதோ ஒரு மெசேஜை வந்து பார்க்குறாங்க. அந்த இடத்துல தமயந்தி வந்து மெசேஜில் வந்து நலன் சொன்ன விஷயத்தை எல்லாத்தையும் கேட்டோன்னே நலன்ட்டி வந்து கடைசியாக வந்து பேசுகிறாங்க. தமயந்தி உனக்காக தாம்மா நான் காத்துக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லும்போது தான் இது மாதிரி நடந்துருது. என்னமோ ஆச்சுமா தமயந்திக்கே அப்படின்னு சொல்லி பட்டத்தின் உச்சத்தில் வந்து போயிட்டு அப்படியே வேக வேகமாக போகிறாங்க. ஒரு இடத்துல கூட்டம் வந்து கூடியிருக்கு. கரெக்டாக அந்த இடத்துல தான் நம்ம நலனும் இருக்காங்க, அபிராமியும் இருக்காங்க, பார்வதி, வருண் அந்த இடத்துல யதார்த்தமாக வந்து வந்துக்கிட்டு இருக்காங்க. அப்போன்னு பார்த்து கூட்டம் என்ன ஏதுன்னு தெரிலமா, நான் எதுக்கும் பார்த்துட்டு வந்துடுறேன்னு சொன்னோன்னே தமயந்தி பார்த்தோன்னே ஃபீல் பண்ணி அழுகுறாங்க. அந்த இடத்துல யாராவது ஃபோன் பண்ணி கூப்பிடுங்க கூப்பிடுங்கன்னொன்னே ஒரு வண்டி வருது. அந்த வண்டியில் வந்து தமயந்தி வந்து கூட்டிகிட்டு வந்து போயிட்டே இருக்காங்க. சார் நீங்கள் தான் சார் தமயந்தி வந்து எப்படி இருந்தாலும் வந்து காப்பாற்றணும் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. எங்களால் ஆனதை பார்க்குறோம், நீங்கள் கீழெல்லாம் அப்ளிகேஷன் என்னென்ன செய்யணுமோ அதெல்லாம் சிறப்பாக செஞ்சுருங்கன்னு சொல்லிட்டு அவங்களாம் வந்து தமயந்தி வந்து பத்திரமா பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அப்பன்னு பார்த்து பார்வதியும் நாயகி பாட்டியும் வந்து ரொம்ப வருத்தப்பட்டுட்டு இருக்காங்க. இப்போ தான் எல்லாம் உண்மையும் தெரிஞ்சிச்சு, தமயந்திக்கும் நலனுக்கும் இருக்கிற பிரச்சனையெல்லாம் தீரப்போகுது அப்படின்னு நினச்சா இத்தனை நாளாக நம்ம கண்ணுக்கு தெரிகிற எந்த விஷயத்தையும் நம்மளால் ஏற்றுக்க முடியாது. அதே மாதிரி தான் கண்ணுக்கு புரியாத விஷயத்தை தேடி வந்து ஓடிக்கிட்டே இருப்போம். இப்போ எல்லாமே தெரிய போகுது, இவங்க வாழ்க்கையே வெளிச்சமாக போகுதுன்னு நினச்சா கடைசியில் கடவுளே என்னப்பா நீ இப்படி சோதிச்சு காட்டுறேங்கிற மாதிரி ஃபீலிங்காக வந்து பேசிகிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல தமயந்திக்கு வந்து க்ளோஸ்அப் வைக்கிறாங்க. அப்படியே என்ன செய்யணும் எது செய்யணும் தெரியாமல் தடுமாற்றத்தில் இருக்காங்க. நலனு, நாயகி பாட்டி, வருண்லேருந்து எல்லாரும் ஃபீல் பண்ணி அழுதுகிட்டு இருக்கப்ப மாதவி இதெல்லாம் நினச்சி சந்தோஷப்பட்டு சிரிக்கிறாங்க. அந்த மெஸ்ஸை வந்து விற்கிறோம்னு சொன்னோம், நீ விற்க விட மாட்டேன் என்ன, நல்ல ஆஃபரில் வந்திருந்தா கிருஷ்ணா என் வாழ்க்கை எல்லாமே வந்து செட்டில் ஆயிருக்கும், ஆராதனாவுக்கு நல்ல இடத்துல வந்து சம்மந்தம் பேசி முடிச்சிருப்பேன். ஆனால் எதுவுமே செய்ய விடாத அளவுக்கு பண்ணிட்டு இப்போ உனக்கு இப்பேற்பட்ட நிலமை வந்துடுச்சு, என்ன பண்ண முடியும், விதி இப்படி தான் இருக்கணும்னா யாராலும் மாற்ற முடியுங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்கப்ப என்ன செய்ய போகிறோன்னு தெரில. நீங்கள் எதுவும் கவலைப்படாதீங்க, தமயந்தி எப்படி இருந்தாலும் வந்துடுவா, திருப்பியும் நம்ம கூட வந்து திருப்பியும் வந்து பேசுவா, நல்லா சிரிப்பா, அவள் சமையல் வந்து இன்னும் கோடிக்கணக்கான பேர் வந்து சாப்பிட்றதுக்காக வந்து காத்துக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. அப்பன்னு பார்த்து தலையை தொங்க போட்டுட்டு டாக்டர் வந்து இந்த மாதிரி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிடுறாங்க. அடுத்த சீனே வந்து அவங்க ஃபோட்டோவுக்கு இந்த மாதிரி ஒரு விஷயத்தை வந்து மாட்டிட்டு எல்லாரும் வந்து ஹோமத்தில் வந்து கலந்துக்கிட்டு இருக்காங்க. உடனே வந்து ஃபீல் பண்ணி அழுகுறாங்க. தமயந்தி இல்லைங்கிற விஷயத்த என்னால் நம்பவே முடியல அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. என்னது தமயந்தி இல்லையா அப்படி தான் இருந்துச்சு அந்த இடத்துல. ஏன்னா அவ்வளோ எமோஷ்னலான காட்சி வந்து எல்லாத்துலேயும் வந்து உருக்கமாக வந்து நல்லா நடிச்சிட்டு இருந்தாங்க. இப்போ தான் அவன் வாழ்க்கையே சரியாக போகுதுன்னு நினச்சா கடைசியில் வந்து அன்னபூர்ணி போன இடத்துக்கே வந்து இவளும் வந்து போயிட்டாளே அப்படின்னு சொல்லி பார்வதி பாத்தி நாயகி பேசுகிறாங்க. பார்வதி வந்து பேசுகிறாங்க, நான் பெத்த பொண்ணாக தான் வந்து பார்த்துக்கிட்டு இருந்தேன் தமயந்தியை, அவள் இல்லைங்கிற விஷயத்த என்னால் நம்ப கூட முடியல அப்படின்னு வருத்தப்பட்டு பேசிகிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் அபிராமி அம்மாவால் எதுவுமே சொல்ல முடியாமல் அவங்களும் ஃபீல் பண்ணிட்டு சோகமாக வந்து உட்காந்துட்டு இருக்க மாதிரி காட்டுறாங்க. ஒரு பக்கம் தமயந்தியை நினச்சி நினச்சி நம்ம நலன் வந்து எதுவுமே சொல்ல முடியாமல் வந்து மௌனமாக வந்து உட்காந்துட்டு இருக்காங்க. எது எப்படியோ இப்போ இனிமேட்டு அடுத்தது என்ன நடக்கணுமோ அதானே பண்ணி ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க வீட்டில் இருக்கிற எல்லாரும். அப்பன்னு பார்த்து நாயகி பாட்டி வந்து பேசுகிறாங்க. தமயந்தி வந்து சந்தோஷமாக உற்சாகமாக வந்து வீட்டிலேருந்து கிளம்புனா, என் புருஷனை வந்து காப்பாற்ற போகிறேன், அவருக்கு பிரச்சனை இருக்குது, என்னோடய மெஸ்ஸை கொடுத்துட்டா கண்டிப்பாக அதுலேருந்து அவர் மீண்டு வந்துடுவாருன்னு எனக்கு முழு நம்பிக்கையாக இருக்குன்னு கண்ணில் சந்தோஷத்தோட பூரிப்போட இருந்தா. ஆனால் கடைசியில் வந்து நலன் தான் வந்து அந்த பொண்ணை ரொம்ப நாளாக தேடிட்டு இருக்காங்கன்னு விஷயம் எல்லாமே தெரிஞ்சு வந்த நேரத்தை பார்த்து இப்படி ஆயிடுச்சேங்கிற மாதிரி ஃபீல் பண்ணுறாங்க. ஒரு பக்கம் உச்சக்கட்ட கோவத்தில் வந்து என்ன செய்யணும் எது செய்யணும் தெரியாமல் தடுமாற்றத்தில் இருக்காங்க. அந்த இடத்துல நம்ம நலனு அப்பன்னு பார்த்து ஏதோ ஒரு மெசேஜ் வந்து வருது. பிரீத்தியும் வந்து ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. அப்பன்னு பார்த்து மெசேஜை பாருண்ணே பாருங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இப்போ இந்த மெசேஜை பார்த்து நான் என்ன செய்ய போகிறேன், இதில் பார்த்தா தான் என்ன பிரயோஜனம் அப்படின்னு சொல்லும்போது, அண்ணா நீ பார்த்தா ஏதாவது புதுசாக இருக்க போகுது, இல்லை ஏதாவது முக்கியமான மெசேஜாக இருக்க போகுது, இல்லாட்டி யார் அனுப்புவாங்கிற மாதிரி தான் யோசிக்கிறாங்க. அப்பன்னு பார்த்து அந்த ப்ராட்காஸ்ட்லேருந்து தான் காற்றின் மொழியிலேருந்து தான் வந்திருக்கு, இது மாதிரி டெலிகாஸ்ட் பண்ணுறாங்க போல இருக்குது, அதுக்கான இதுதான் வந்திருக்கா. உடனே வந்து இதை பிரீத்திக்கிட்ட சொல்கிறாங்க, ஏய் காற்றின் மொழியிலேருந்து தான் வருது, காற்றின் மொழி யார் பண்ணுறா, நம்ம தமயந்தி தானே பண்ணுறா, அப்போனா தமயந்தி இருக்காளா இல்லையா ஒன்றும் புரியலையே, நம்ம தான் தப்பாக புரிஞ்சிட்டு இருக்கோமோ அப்படின்னு சொல்லி பாட்டத்தின் உச்சத்தில் இருக்காங்க அந்த இடத்துல நம்ம நல்லெண்ண. அப்போனா எது உண்மை எது பொய், இத்தனை நாளாக வந்து நான் யோசிச்சுட்டு இருக்கலாம் பொய்யா உண்மையான்னு சொல்லி அந்த இடத்துல வந்து தமயந்தி வந்து நினச்சிக்கிட்டே வந்து சோகமாக இருந்த நலனுக்கு ஒரு ஹோப் கிடைக்கிற மாதிரி காட்டி இந்த எபிசோட் வந்து அருமையாக மாசா முடிச்சிருந்தாங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம்.